Hello, welcome to my channel. நீங்கள் பார்க்கும்போது கருவாடு குழம்பை.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவாட்டு குழம்பு. அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான மசால் போட்டுக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் 2 ஸ்பூன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மசாலாலாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி பச்சை வாசனை போகிற அளவு வணக்கிக்கணும். மசாலா நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலா ஆறுறதுக்குள்ளே கருவாடை நல்லா ஒரு வாணலில் போட்டு பரட்டி தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய மண் இருக்கும், அதனால் கருவாடை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. மசாலா ஆறுனதுக்கப்புறமா அதோட கொஞ்சமாக தேங்காய் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது குழம்ப தாளிச்சிக்கலாம். நம்ம குழம்ப தாளிக்க ஃபஸ்ட்டு கருவாடு குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே எண்ணெய் வந்து துக்கலாக ஊற்றணும். இப்போ குழம்ப தாளிச்சிக்கலாம். குழம்புக்கு நல்லா துக்கலாக எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா மூணு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அந்த மசாலாவை போட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளவே ஊற்றிக்கோங்க, ஏன்னா புளி தண்ணி ஊற்றணும்ல. மசாலா போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவு மசாலாவை கொதிக்க வைக்கணும். மசாலா நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு எப்படி புளி தண்ணி துக்கலாக ஊற்றுறோமோ அதே மாதிரி கருவாடு குழம்புக்கும் புளி தண்ணி துக்கலாக ஊற்றினா சூப்பராக இருக்கும் சாப்பிட. மொதல் நாளை விட ரெண்டாவது நாள் அருமையாக இருக்கும். அதனால் புளி தண்ணி துக்கலாக ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி ஊற்றி புளி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா கருவாடு போட்டு கருவாடு வெந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மீனும் கருவாடும் சீக்கிரம் வெந்துடும். ஆனால் மீனை விட கருவாடு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் புளி தண்ணி ஊற்றினோடனே, புளி தண்ணிக்கு ஒரு கொதி வந்தவுடனே கருவாடை போட்டு நல்லா வேக வச்சுருங்க. அதே மாதிரி மீன் குழம்புக்கு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆனால் கருவாடு குழம்பை பொறுத்த வரைக்கும் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. ஏன்னா கருவாடில் நிறைய உப்பு இருக்கும். நாம் குழம்புக்கு எல்லா குழம்புக்கும் போடுற மாதிரி உப்பு போட்டுட்டோம்னா உப்பு கரிக்கும், சாப்பிடவே முடியாது. அதனால் எப்பயும் போடுற உப்பை விட கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். அந்த கருவாடில் இருக்கிற உப்பு இதாகி குழம்புல எல்லாம் கரெக்டாக இருக்கும். இங்கே இப்பயே அதிகமாக போட்டு மறுபடியும் அந்த கருவாடில் இருக்கிற உப்பு இறங்குச்சுன்னா வந்து உப்பு கரிச்சிட்டு சாப்பிடவே முடியாது, நல்லா இருக்காது சாப்பிட. அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க.
புளி தண்ணி ஊற்றி புளி கொதிச்சதுக்கப்புறமா கருவாடு போட்டு கருவாடு நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் தெரிஞ்சு வரும். எண்ணெய் தெரிஞ்சு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அருமையான கருவாடு குழம்பு ரெடி. களிக்கு சாதத்துக்கு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.
Thank you வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். எனக்கு
கடைசி சாப்பாடு. போதும்.